பெண்களுக்கு இயற்கையாகவே பொறுமை அதிகம். ஆனால் அந்த பொறுமையை பல நேரங்களில் நமக்கு எதிராக மாறிடும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதியாக போகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம பலவீனமானவங்கன்னு அவங்க நினைக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம மன்னிக்க மன்னிக்க இவ எங்கேயும் போக மாட்டா, இவகிட்ட எப்படி வேணாலும் நடந்துக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியம் அவங்களுக்கு வந்துடும். உறவை காப்பாற்றணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அதுக்காக உங்கள் சுயமரியாதை விட்டு கொடுக்காதீங்க. உண்மையான அன்பு உங்களை நீங்களே இழக்கும்படி செய்யாது. அதனால் ஒரு ஆண்கிட்ட, அது உங்கள் காதலனாக இருக்கலாம், இல்லது கணவனாக இருக்கலாம், இந்த ஆறு விஷயங்களை மட்டும் எப்பவும் சகிச்சுக்காதீங்க. என்னோட இந்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தா நம்ம சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய தகவல்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதேனும் கருத்துக்கள் சொல்ல விரும்பினால் தாராளமாக கமெண்டில் கருத்துக்கள் சொல்லுங்கள். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒன்று, கிண்டல் என்ற பேரில் அவமானப்படுத்துறது. முதல் விஷயம் ஜோக் பண்ணுறேன்னு சொல்லி உங்களை காயப்படுத்துறது. நல்லா கவனிங்க, இது சாதாரணமாக ஆரம்பிக்கும். நாலு பேர் இருக்கிற இடத்துல உங்கள் நேரத்தை பற்றியோ, நீங்கள் சமைக்கிற சாப்பாட்டை பற்றியோ, இல்லை உங்கள் வேலையை பற்றியோ அவர் கிண்டல் பண்ணுவார். நீங்கள் முகம் சுளிச்சா உடனே ஏன் இப்படி டென்ஷன் ஆகிற, நான் சும்மா தமாசுக்கு தான் சொன்னேன், ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஜோக் உங்களை சிரிக்க வைக்காம உங்களை கூனி குறுக செய்து அப்படின்னா அது நகைச்சுவை கிடையாது, அது மறைமுகமான அவமானம். அவர் அப்படி பேசும்போது பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம்னு நீங்களும் சேர்த்து சிரிப்பீங்க. ஆனால் அப்படி சிரிக்கிறது மூலமாக நீங்கள் என்னை அவமானப்படுத்தலாம், எனக்கு அதில் சம்மதம் தான் அப்படின்னு அவருக்கு நீங்களே சொல்லி கொடுக்குறீங்க. உங்களை நேசிக்கிற ஒரு ஆண் நாலு பேர் முன்னாடி உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். தனிமையில் கூட உங்கள் கனவுகளை மட்டம் தட்ட மாட்டார். அடுத்த முறை அவருக்கு உங்களை பற்றி கிண்டல் பண்ணும்போது சிரிக்காதீங்க, கோவப்படாதீங்க. அமைதியாக அவர் கண்ணை பார்த்து எதுவும் பேசாமல் நில்லுங்க. அந்த அமைதி அவருக்கு புரிய வைக்கும், அவர் பண்ணுறது தப்புன்னு. சுயமரியாதை கலந்த மௌனத்துக்கு சக்தி ரொம்ப அதிகம். இரண்டாவது, உணர்ச்சிகளால் கட்டுப்படுவது, அதாவது எமோஷனல் பிளாக்மெயில். இது ரொம்ப ஆபத்தானதுங்க. இவங்க உங்கள் மேலே இருக்கிற அன்பையே ஆயுதமாக பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு, நீ என்னை நிஜமாவே விரும்புனேன்னா இதை செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நான் உனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கேன், ஆனால் நீ எனக்காக இதை கூட செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. இவங்க நோக்கம் என்னென்னா உங்களை குற்ற உணர்ச்சியில் தள்ளுறது தான். நீங்கள் பண்ணுறது சரியாக இருந்தால் கூட அவர் பேசுகிறத கேட்டிருக்கலாம், நம்ம மேலே தான் தப்போ, நாம தான் அவரை புரிஞ்சுக்கலையோ அப்படின்னு உங்களை நீங்களே சந்தேகப்பட வைப்பாங்க. உங்கள் நல்ல குணத்தை பயன்படுத்தி உங்களை அவங்க கண்ட்ரோல்குள்ளே வச்சுருப்பாங்க. பெண்களே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு உறவில் விட்டு கொடுக்கலாம், ஆனால் உங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக உங்கள் சுயத்தை இழந்துட்டு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் செயல் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அவர் சோகமாக முகத்தை வச்சுக்கிட்டா உடனே நீங்கள் உருகி போய் அவர் கேட்டதை செய்யணும்னு அவசியம் இல்லை.
உங்கள் மன நிம்மதியை கெடுத்து தான் அவரை சமாதானப்படுத்தணும்னா அந்த உறவு ஆரோக்கியமான உறவு இல்லை. அவர் குழப்பங்களுக்கு நீங்கள் பொறுப்பு இல்லை. மூன்றாவது, எப்பவும் எதிர்மறையாக இருப்பது, அதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோடு இருக்கிறது. சில ஆண்கள் வீட்டுக்கு வந்தாலே ஒரு இறுக்கம் வந்து சேரும். எப்பவும் எதையாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. வேலை சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, ஊர் சரியில்லை, நீ அது பண்ணிட்ட இது பண்ணிட்ட அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக ஒரு விஷயத்த சொன்னாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிப்பாங்க. இவங்க கூட இருந்தால் உங்கள் எனர்ஜி எல்லாம் உறிஞ்சப்பட்டது போல் உணர்வீங்க. உங்களுக்குள்ள ஒரு பயம் பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ என்ன சொல்லுவாரோ, இப்போ என்ன நினைப்பாரோ, இப்போ என்ன கோவப்படுவாரோ அப்படின்னு யோசித்து யோசித்து வாழ்வீங்க. இவங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வேண்டாமா? நீங்கள் அவங்க மேலே பரிதாபப்படணும், அவங்கள புலம்பலை கேட்கணும், அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் ஒரு மறுவாழ்வு மையம் கிடையாது. ஒரு ஆணை திருத்துறது உங்கள் வேலை கிடையாது. அவர் வளர்ந்த ஒரு மனிதர். உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி எப்பவும் குறை சொல்கிற ஒருத்தர் கூட இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவங்கள நீங்கள் திருத்தவும் முடியாது. அவங்கள திருத்துறதுக்கு நீங்கள் முயற்சியும் பண்ணாதீங்க. ஏன்னா அது முடியவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் அந்த எதிர்மறை பேச்சுக்கள் உங்கள் மனசுக்குள்ளே போகாமல் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களும் அவரை மாதிரியே மாற ஆரம்பிச்சிருவீங்க. நான்காவது, பொறுப்பேற்காத குணம். இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. தான் செஞ்ச தப்புக்கு பொறுப்பேற்றுக்காத ஆண்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு வேற யாரையாவது கை காட்டுவாங்க. குறிப்பாக உங்கள் மேலே பழிய போடுவாங்க. அவர் கோவப்பட்டு கத்தி இருப்பார், அசிங்கமாக பேசியிருப்பார். ஆனால் சமாதானமாகும் போது என்ன சொல்வார் தெரியுமா? நீ இப்படி பண்ணதுனால தான் நான் இப்படி கத்துனேன், நீ மட்டும் அமைதியாக இருந்திருந்தா நான் ஏன் கோவப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பண்ண தப்புக்கு உங்களை காரணமாக்குவார். இப்படிப்பட்டவங்க கிட்ட நீங்கள் சாரி எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்லை. அப்படி இருக்கலாம், மன்னிப்பு கேட்டாலும் அதில் உண்மை இருக்காது. மறுபடியும் அதே தப்பை செய்வாங்க. மன்னிக்கிறது உங்கள் பெருந்தன்மை தான். ஆனால் ஒரே தப்பை திரும்ப திரும்ப செய்யும்போது நீங்கள் மன்னிக்கிறது அவங்களுக்கு சாதகமாக போயிடும். ஒரு உண்மையான ஆண்மகன் தான் செஞ்ச தவற ஒத்துப்பார். சாரி, என் மேலே தப்பு தான்னு சொல்கிற தைரியம் அவருக்கு இருக்கும். அப்படி இல்லாமல் எப்பவும் உங்களை குறை சொல்கிற ஒருத்தரோட வாழ்கிறது நரகம். அப்படிப்பட்டவங்க கிட்ட விவாதம் பண்ணி நேரத்தை வீணாக்காதீங்க. அவர் மாற மாட்டார்னு புரிஞ்சுக்கிட்டு விலகி நிற்கிறது தான் புத்திசாலித்தனம். ஐந்து, பொறாமை மற்றும் மறைமுக போட்டி. இது கேட்க கொஞ்சம் விசித்திரமாக இருக்கும். நம்ம கணவர் தானே, நம்மளை பார்த்து ஏன் பொறாமப்பட போறாருன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சில ஆண்கள் பெண்கள் தன்னை விட வளர்றதை விரும்ப மாட்டாங்க. உங்களுக்கு வேலையில் ஒரு பதவி உயர்வு கிடைக்குது, இல்லை நீங்கள் சொந்தமாக ஏதாவது சாதிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். அவர் மனதார உங்களை பாராட்ட மாட்டார். ஓ அப்படியா, சரி சரி, ஆனால் போய் ஒழுங்கா வீட்டு வேலையை பாரு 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 அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் சும்மா அதிர்ஷ்டத்தில் வந்தது அப்படின்னு சொல்லி உங்கள் உழைப்பை மட்டம் தட்டுவார். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அவர் முகம் வாடி போயிடும். நீங்கள் ஜெயிக்கும் போது அவங்க கண்களில் பெருமைக்கு பதிலாக ஒரு போட்டி தெரியும். உங்கள் துணையாக இருக்கிறவர் உங்கள் வெற்றிக்கு கைத்தட்டணும், உங்கள் தோல்விக்கு தோள் கொடுக்கணும். அவரே உங்கள் கூட போட்டி போட்டால் அது உறவு கிடையாதே.
உங்கள் வளர்ச்சியை பார்த்து பயப்படுற ஆண்கள் உங்களை வளர விட மாட்டாங்க. உங்களை அப்படியே அடக்கி வைக்க பார்ப்பாங்க. அதனால் உங்கள் கனவுகளை மதிக்காத, உங்கள் வெற்றியை கொண்டாடாத ஆண்கள்கிட்ட இருந்து எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் திறமை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கட்டும். அவர் பாராட்டும் போது தான் நம்ம ஜெயிச்சோன்னு நினைக்காதீங்க. ஆறு, எல்லைகளை மதிக்காதது. கடைசியாக இந்த ஆறாவது விஷயம், இது உங்களை கொஞ்சம் கூட மதிக்காத ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுது. இது அன்புங்கிற பேரில் நடக்கிற அத்துமீறல். நீ யார்கிட்ட பேசுகிற, ஏன் ஆன்லைனில் இருக்க, ஃபோன் பாஸ்வேர்ட் கொடு அப்படின்னு துருவி துருவி விசாரிக்கிறது. நீங்கள் எனக்கு இது பிடிக்கல, இதை செய்யாதீங்கன்னு சொன்ன பிறகும் திரும்ப திரும்ப அதை செய்கிறது. நீங்கள் ஒரு கோடு போட்டால் அதை அவர் தாண்டக்கூடாது, இல்லை எனக்கு உண்மையில் அவ்வளோ பாசம் அதான் இப்படி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அது பாசம் இல்லை, சந்தேகம். அது ஆதிக்கம். ஒரு பொண்ணுக்குன்னு தனிப்பட்ட விருப்பங்கள், தனிப்பட்ட இடைவெளி, ஸ்பேஸ் வந்து தேவைன்னு புரிஞ்சுக்காத ஆண் உங்களை ஒரு மனுஷியாக கூட மதிக்கலைன்னு அர்த்தம். எப்போ நீங்கள் வேண்டாம்னு சொல்கிறீங்களோ அப்போ அவர் அதை ஏற்றுக்கணும், வற்புறுத்தக்கூடாது. உங்கள் ஃபோனை செக் பண்ணுறது, நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு பின்னாடியே விசாரிக்கிறது, இதெல்லாம் அக்கறை கிடையாது. இது உங்களை மூச்சு முட்டை வைக்கிற செயல். உங்கள் எல்லைகளை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். இதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு உறுதியாக சொல்லுங்கள். கோபப்படாமல், ஆனால் உறுதியாக சொல்ல பழகுங்க. உங்கள் நேரத்தையும் உங்கள் விருப்பத்தையும் நீங்கள் மதிச்சாதான் அவரும் மதிப்பார். வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அழகானது. ரொம்ப அமைதியும் நிம்மதியும் ரொம்ப முக்கியம். அந்த நிம்மதி இன்னொருத்தர் கையில் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு ஆணை சார்ந்து இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் உங்கள் சுயமரியாதை இழந்துட்டு உங்கள் அடையாளத்தை அழிச்சிட்டு ஒரு உறவில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தனிமை கொடுமையானது தான். ஆனால் அதை விட கொடுமை நமக்கு மரியாதை இல்லாத இடத்துல வாழ்கிறது. நீங்கள் பலமானவங்க, இந்த விஷயங்களெல்லாம் சகிச்சுக்காதீங்க. உங்களுக்காக வாழுங்க. உங்கள் நிம்மதிக்கு முன்னுரிமை கொடுங்க. இப்போ நான் சொன்ன தகவல் உங்கள் நண்பருக்கோ உங்கள் தோழிக்கோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தவறாமல் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.